அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் அக்டோபர் இருபது முதல் நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதுவா நடக்கும் வரை அடக்கி வாசிக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அதுவா நடக்கும் வரை அடக்கி வாசிக்கும் நேரம். இப்போ தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்து புரிஞ்சிருக்கலாம். அடக்கி வாசிக்கணும், அதுவா நடக்கும். நீங்கள் ஆவுன்னு என்னதான் முண்டுனாலும் கிடைக்காது, ஆனால் அதுவாக நடக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சிக்கங்க. பாசிட்டிவாக இருக்கு, பேசாமல் இருங்க. அளவோட முயற்சிகள், அளவோட எதிர்பார்ப்புகள், அளவோட அளவலாக வருது, அதை பண்ணிக்கங்க. ரொம்ப ஓவராக பண்ணுறது வேண்டாம். ஏன் இதை மாதிரி சொல்கிறேன்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் அவரே பத்தாம் இடத்ததிபதியாக வந்து ஐந்தில் போய் உங்கள் புத்தியில் போய் அப்படி ஒரு குழப்பம், தடுமாற்றம், ஒரு கண்ணாப்னான்ட்டு ஒரு ஜிம்னாஸ்டிக் வேலையை காட்டுற. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன், மண்டல குருவின் மங்காத்த ஆட்டம். அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி இஷ்டத்துக்கு உச்ச வக்ரம் நீச்ச பலன்னு டோட்டலாக கவுத்தூர்ற மாதிரிலாம் வேலை பார்க்க போகிறார். ஜாக்கிரதை. அவரே பத்தாம் இடத்ததிபதியாக போகிறதால தொழில் வேலை ரீதியாக அந்தஸ்து மரியாதை போவது இப்படிலாம் சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் அதுவாக நடக்கும் வரை அடக்கி வாசிக்கணும் அப்படின்ட்டு. நீ ஆவுன்னு முண்டக்கூடாது. ஓவர் பேச்சு, ஓவராக முயற்சிக்கிறது, ஓவர் காம்ப்ளிகேஷன் நீங்கள் பண்ணிக்கிறது தேவையில்லை. ஏன்னா உங்கள் லக்னத்திலேயே பதினொன்று பன்னிரெண்டு குடையவன் சனி பகவான் வந்து வக்ரம் பெற்று போய் உட்கார்ந்துருக்கார். பதினோராம் இடத்துக்கு லக்னத்துக்கு வர்றப்ப லாப சிந்தனையால் ஓவராக ஓட தோணும், ஓவராக உழைக்கிறது, ஆ ஊங்கிறது. அதுவும் வக்ரம் பெற்று போயிருக்கிறப்ப தேவையற்ற முயற்சிகளில் ஓவர் ஆட்டம் ஆடுறது, தேவையான முயற்சிகளில் சில டைம் சொதப்புவது, இப்படிலாம் நடக்கும். ஜாக்கிரதை.
அண்ட் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும் இந்த சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடிய ராகு இருக்கிறார். அதனால் புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், புதிய சூழல் வழியாக அதுவாக நடக்கணும். நீங்களா போய் புதிய ஆளை எப்படி போய் டைரக்ஷன் கொடுப்பீங்க? தெரிஞ்சவங்கன்னால ரிக்வஸ்ட் பண்ணலாம். பெரியவங்களா இருந்தா. சின்னவங்களா இருந்தால் டைரக்ஷன் கொடுக்கலாம். ஏ சைப்பா சும்மா நான் அசிங்கப்படுத்திட்டு சொல்லு, எத்தனை வாட்டி சொல்கிறது முடி அப்படின்லாம் மிரட்டலாம். இப்போ அது பிரச்சனையாக இருக்கு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆறில் உள்ள கேது பெரிய அளவுக்கு குழப்பத்தை, இந்த செயல்பாடுகளில் எண்ணங்களில் பெரிய குழப்பத்தை தவிர்த்து பெரிய அளவுக்கு வெற்றியாக மாற்றி கொடுத்துருவார். அதுவாக நடக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டு அவன் அருள் கிடைக்கட்டும்னு உட்காந்துக்கணும். அப்போதான் நல்லது. இல்லாட்டி உங்கள் குரு பகவான் ஒன்று பத்து கூடையவன் ஐந்தாம் இடத்துல உச்சமாகிறது சூப்பர். பெரிய அளவுக்கு தொழில் வேலை ரீதியாக அதிர்ஷ்டம், பெரிய அளவுக்கு நன்மைகள், வேற லெவல் வளர்ச்சி இருக்க போதுப்பா அப்படின்னு ஸ்டார்டிங்கில் இருக்கும். பத்தொம்போது பத்துலேருந்து பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும், பன்னி ப பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் வக்ரம் பெறார். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும், டோட்டலாக காலி பண்ணிடும். ஆக பத்தொம்போது பத்துலேருந்து பன்னிரெண்டு கிட்டத்தட்ட நியர்லி ஒன் மந்த்துக்குள்ளே ஆ ஊனு பிரம்மாண்டம் இருந்து அப்புறம் ஒன்றும் இல்லைன்னா ஆகும். அதுதான் அந்த வீடியோவை பார்த்துக்கணும். மண்டல குருவின் மங்காத்த ஆட்டம் அண்டு அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம். அது ரெண்டு வீடியோவும் பார்த்துட்டு அதில் குறிப்பிட்டிருக்கிற டேட்டு, அதில் கொடுத்துருக்கிற அறிவுறுத்தலையும் கடைபிடிச்சிக்கணும். ஏன்னா அவர் வக்ரகதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் வரைக்குமே வக்ரத்தில் தான் பயணிக்க போகிறார். அவர் திரும்ப நாலாம் இடம் வருவார், அர்த்தாஷ்டம குருவாலாம். அதெல்லாம் தேவையில்லாத கன்ஃபியூஷன் வரும். அதனால தான் அடக்கி வாசிச்சுக்கணும். ஆனால் அதுவாக நடக்கும். அது எப்படி சார் சொல்கிறீங்கன்னா, ஐந்தாம் இடத்துல இருக்குல்ல, அது நீச்சமாக இருந்தாலும் இந்த பாவக பலன்கிறது கண்டிப்பாக உண்டு. பத்து கூடையவன் ஐந்தில் இருக்கிறப்ப தொழில் வேலை ரீதியாக அதிர்ஷ்டங்கள், பெரிய அளவுக்கு குழந்தைகள் வளர்ச்சி, பெரிய அளவுக்கு குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கிறது, மரியாதை உயர்வது, இதெல்லாம் ப பக்கவாக நடக்கும். அதுவாக நடக்கும். நீங்கள் என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி மனநிலையை வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. உங்களுக்கு ஆறாம் இடத்ததிபதியான சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறப்ப விபரீத ராஜயோகம் ஏற்படும். ஆனால் அவன் நீச்சகதியில் பயணிக்கிறான். விபரீத ராஜயோகம் ஏற்படும்னு இழுத்து பிடிச்சி ஆ ஊன்னு ஓடுறது, பெரிய மனிதர்களை துரத்துறது, இதை செஞ்சு கொடுங்க அதை செஞ்சு கொடுங்கன்னு நெருக்கடிகள். அதனால தான் அதுவாக நடக்கும் வரை அடக்கி வாசிக்கணுன்ட்ட.
தானாக கிடச்சிச்சின்னா நல்ல விபரீத ராஜயோகமாக மாறும். நீங்கள் அவங்களுக்கு போய் நெருக்கடி கொடுத்தீங்க, ஃபாலோ பண்ணிட்டு நை நை நீங்கன்னு வச்சுக்கோங்க, வம்பு. ஏன்னா அவருக்கு முடியாது, அவர் நீச்ச கதியில் இருக்கிறதால காரியம் முடியாது. கிட்டத்தட்ட பதினாறு பதினொன்று வரைக்குமே நீச்ச கதியில் இருக்கார். அதுக்கப்புறம் தான் அந்த சூரியன் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடம் வருவார். அதுவும் பரவாயில்லன்னு தான் சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு மூணு எட்டு கூடையவன் நீச்சமாகிறது ஒரு வகையில் நல்லது. ஆனால் பாதகாதிபதியும் அந்த எட்டு கூடையவனும் பரிவர்த்தனை ஆயிருக்கிறதால மற்றவங்க சூழல் வழியாக முறிவு, பிரிவு, சிக்கல்கள் அது வராதபடி பார்த்துக்கணும். ச சகோதரர்கள் வழி, சொந்தக்காரர்கள் வழி, பார்ட்னர் வழி, அது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம். குறிப்பாக எதிர்பாலினர் வகையில் தேவையில்லாத சிக்கல்கள், காம்ப்ளிகேஷன், பிரச்சனை வராதபடி விழிப்புணர்வாக இருக்கணும். இந்த இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே இந்த எட்டாம் இடத்ததிபதி ஏழில் நீச்சமாக இருக்கார். அப்புறம் அவர் எட்டாம் இடம் வந்துடுறார். அப்போ மற்றவங்க சூழல்கிட்ட சரண்டர் ஆயிடணும், பார்ட்னர் சொல்கிறதே வேத வாக்குன்னு ஆயிடணும். ஏன்னா பாதகாதிபதியான அந்த புதன் இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தான் எட்டாம் இடத்துல இருக்கார். அடுத்து ஒன்பதாம் இடம் வருவார். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. மற்றவங்க சூழல் வழியாக, வித்தை திறமை வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். இல்லாட்டி வித்தை திறமை வழியாக மற்றவங்க வழியாக பெரிய அளவுக்கு பாதகங்களை வரவழைச்சிக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அதுலேயும் அந்த புதன் பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் வக்ரம் பெறார். அப்போ மற்றவங்க சூழலை நம்ப முடியாது. அண்டு பெரிய அளவுக்கு உங்கள் வித்தை திறமையை ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக காட்டிட முடியும்னு சொல்ல முடியாது. ஜாக்கிரதை. அடுத்து பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் அஸ்தங்கதமாகிறார். அப்போ பெரிய மனிதர்கள் ஆதரவு, பெரியவங்க வழியாக நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க. அவங்க சப்போர்ட்டில் இதுவரையிலும் வந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ண முடியும். அதனால தான் அதுவாக தான் நடக்கும். நீங்கள் முண்டுனா ஒன்றும் நடக்காது. ஏன்னா கொஞ்சம் நேரம் சரியில்லை, சனி பகவான் சரியில்லை, ஏதோ அவர் வக்ரம் பெறதால கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். இருந்தாலும் மாறாக இருக்குமே. நீங்கள் ஆகும்னு நினச்சி செஞ்சீங்கன்னா கிடைக்காது. பயந்துக்கிட்டே செய்கிறது ஓகே ஆகும்னு தான் சொல்லியிருக்கேன். ஸோ சனி பகவான் சரியில்லை, ராகு இது சரியில்லை, குரு பகவான் சரியில்லை. அதனால தான் அடக்கி வாசிக்கணும். அதுவாக நடக்கும். ஏன்னா உங்களுக்கு இரண்டு ஒன்பது கூடைய முழு சுபரான செவ்வாய் இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். ஒரு பயம் இருக்கும்.
இருபதாம் தேதியிலிருந்தா ஒரு வாரம், ஒரு எட்டு நாள் தான். எட்டாவது நாள் மாறிடுறார். எங்க ஒன்பதாம் இடத்துல ஆட்சி, இரண்டு ஒன்பது கூடையும் பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடைய தன வருவாய் கிடைக்கும். குடும்பத்தில் நல்லது, சுப நிகழ்வுகள் நடத்துறது, இதெல்லாம் தானாக நடக்கும். அதனால தான் எந்த விஷயமும் அதுவாக நடக்கும். அது வரைக்கும் தம்முன்னு இருக்கும். அதனால தான் உங்களுக்கான அறிவுறுத்தலை என்ன கொடுத்துருக்கேன், அதுவாக நடக்கும் வரை அடக்கி வாசிக்கும் நேரம்னு. உணர்ச்சி வசப்பட்டு ஆகும்னு கத்தக்கூடாது, பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்கள் லக்னாதிபதியே பத்தாம் இடத்ததிபதியாக வந்து உச்ச வீட்டுக்கு பயணிக்கிறப்ப, அதுலேயும் ஐந்தில் பயணிக்கிறப்ப புத்தியில் ஓவர் கான்ஃபிடென்ட், ஓவர் திமிரு வரும். என்ன நடந்தாலும் பரவாயில்லடா, பார்த்துருவோம்டா, ஒரு கை பார்த்துருவோம், ஆ ஊன்லாம் செஞ்சு சொதப்பி விட்டுருவீங்க. பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கிற மாதிரி இருக்கிறது கவுத்து விட்டுருவோம். என்னதான் வந்து வக்ரம் பெற்றா நீச்ச பலனை போல கொடுத்துருவாருன்னு இருக்கேன். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த செவ்வாய் இடப்பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு மிக மிக நன்மை. அதுவாக கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா பூர்வ பாக்கிய அதிபதி வலுக்குது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. உங்களுடைய ஐந்தாம் இடத்ததிபதியை நம்ப முடியாது. இன்னைக்கு நல்லா இருக்கும், மறுநாள் நல்லா இருக்கும், காலம்புறா நல்லா இருக்கும், மத்தியானம் சரி இருக்காது இப்படின்னு போட்டு குழப்புவார். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் மைண்ட் இருக்கும், அது பாட்டுக்கு நடக்கும். நீங்கள் அடக்கி வாசிக்கணும். ஓகே, லைட்டாக தான் லைட்டாக தான் ஏதாவது செய்யணும். ஸோ மெடிடேட் பண்ணிக்கங்க. பெரிய அளவுக்கு பெரிய மனிதர்கள்ட்ட பகை விரோதம் வராதபடி, பொதுவாகவே யார்கிட்டையும் சூழலை கெடுத்துக்காதபடி, பார்ட்னர்ஸை, பங்குதாரரை, ஃப்ரெண்ட்ஸை கெடுத்துக்காதபடி பண்ணிக்கங்க. ஏன்னா நீங்கள் பொதுவாக மீன லக்னம் காலப்புருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது லக்னம், பன்னிரெண்டாவது ராசியாக மீனம் வர்றதால ஒரு சேஃப்டி ப்ளே பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். அப்படியே சுருக்கிக்கிட்டீங்கன்னா யார் உதவி செய்வா? ரொம்ப க்ளோஸாக உள்ள இரத்த பந்தங்கள் செய்வாங்க, ஆனால் திட்டிக்கிட்டே செய்வாங்க. கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதுவாக நடக்கும், நல்லபடியாக நடக்கும். தேவையானது தேவையான நேரத்தில் சரியாக கிடைக்கும். அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கிறேன். தேவையில்லாத கன்ஃபியூஷன், நீங்களாக அதை இதை பண்ணுறது முயற்சிக்கிறது. ஏன்னா இரண்டாம் இடத்ததிபதி செவ்வாயாக போய் ஆட்சியாக இருக்கிறப்ப பேரு நான் யார் தெரியுமில்ல, என் மரியாதை என்ன, நான் ஒரு காலத்தில் எப்படி இருந்தேன் தெரியுமில்ல, ஆய் ஊயின்னு ஏதாவது சொல்லி இப்போ பெரிய நல்லது நடக்கிறது அதுவாக கிடைக்கிறத கூட கெடுத்து விட்டுறக்கூடாது. அடக்கி வாசிங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.